தமிழகம் நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் வன்முறை காடாக மாறியிருக்கிறது manipur. என்ன நடக்கிறது என பார்ப்போம் வாருங்கள். மணிப்பூரை பொறுத்த மட்டும் 35 லட்சம் மக்கள் வாழுகின்ற ஒரு பிரதேசம். இந்த வடகிழக்கு மாநிலங்களில் மிக முக்கியமான பகுதியான மணிப்பூரில் அங்கு மெய்தேய், குகி, நாகா என்கின்ற 3 இன மக்கள் வசிக்கிறார்கள். இதில் குகி மற்றும் நாகா பழங்குடி இனத்தைச் சேர்ந்தவர்கள். மெய்தேயும் எங்களையும் பழங்குடி இன மக்களாக சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கை வலுக்கிறது. அங்கு அதிகப்படியான மக்கள் 41% மெய்தேய் மக்கள் தான் வசிப்பதாக செய்தி இருக்கிறது. இதற்கு குகி மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அங்கு ஆளும் பாஜக சார்பில் பிரவுன் சிங் என்பவர் மெய்தேயினுடைய இனத்தைச் சேர்ந்தவர் தான். இந்த இடத்தில் குகி மக்களினுடைய எதிர்ப்பு கிளம்பிய போது, நாங்கள் மெய்தேய் மக்களை பழங்குடி இனத்தில் சேர்ப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று இது துவக்க புள்ளியாக இருந்திருக்கிறது. பல்வேறு இன மோதல்கள், தொழில் போட்டிகள் எல்லாம் இருந்து வருகிறது. இந்த நேரத்தில் குகி இன மக்கள் பெரும்பாலும் மலை பிரதேசங்களில் வசிக்கிறவர்கள். அவர்களுடைய முக்கிய தொழிலாக விவசாயத்தில், அதிலும் கசகசா பயிரிடுவதை அவர்கள் முக்கிய தொழிலாக கொண்டிருந்தனர். அந்த கசகசா பயிரிடுவதை தடை செய்யும் விதமாக முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கிறார். அது தங்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை என்று அவர்கள் சொல்கிறார்கள். இந்த தரப்பில் என்ன காரணம் சொல்கிறார் என்றால், கசகசாவினுடைய முதல் பருவத்திலிருந்து எடுப்பது தான் ஹெராயின், அதாவது போதைப் பொருள். இதை இந்த குகி மக்கள் அதிகப்படியாக அருகாமையில் இருக்கக்கூடிய மிசோரம் உட்பட்ட பல இடங்களுக்கு இவர்கள் இந்த போதைப்பொருள் சந்தையாக மாற்றுவதற்கு உதவுகிறார்கள் என்று முதல்வர் தரப்பிலிருந்து, அதாவது ஆளும் தரப்பிலிருந்து ஒரு செய்தி வருகிறது. இது ஒரு நீர் பூத்த நெருப்பாக இருந்தது. பிறகு அது கொழுந்து விட்டு எரிந்து ஏதோ ஒரு மெய்தேய் மக்கள் குழுக்களைச் சேர்ந்த பெண் அவமானப்படுத்தப்படுகிறார் அல்லது பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்படுகிறார் என்ற செய்தி சமூக வலைதளங்களில் வெளிவந்தவுடன் அது ஒரு போலி செய்தி. இதன் காரணமாக குகி இன மக்களின் மீது மிகப்பெரிய வன்முறை ஏவப்படுகிறது. குறிப்பாக காவல்துறையினுடைய ஆயுத கிடங்குகள் உட்பட கொள்ளையடிக்கப்பட்டு 4000-லிருந்து 5000 ஆயுதங்கள் எடுத்து செல்லப்பட்டு சுமார் 226 பேர் மரணித்திருக்கிறார்கள். ஒரு 39 பேர் இதுவரையும் காணாமல் போயிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு 12,000 வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றன. இன்றளவிலும் 56,000த்திற்கு மேற்பட்ட மக்கள் அகதி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலை நீடித்தால் இது ஒரு நாட்டிற்கே மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறும் என்கின்ற வகையில் மெல்ல மெல்ல இது ஒரு பேச்சுவார்த்தை நிலைக்கு வந்து இது ஓரளவிற்கு கட்டுக்குள் அடங்கி இருந்தது. ஆனால் மீண்டும் கடந்த 10 நாட்களாக அங்கு ஒரு கொந்தளிப்பு உருவாகிறது. அதற்கும் ஒரு போலி உரையாடல் என்றும் அது சொல்லப்படுகிறது, நம்பவும் படுகிறது. எனவே ஒரு 10 நாட்களாக அங்கு ஒரு இணையதள முடக்கம் ஏற்படுகிறது. இந்த உரையாடல் வந்து அந்த மாநில முதல்வர் பிரவுன் சிங் தான் பேசியிருக்கிறாரு. அதாவது இந்த மெய்தை மக்களினுடைய ஒரு குகி 2 பேருக்கும் இடையில் ஒரு இனக்குழு மோதல் ஏற்பட்டதல்லவா அந்த கடந்த ஆண்டு, அதற்கு வந்து மிகப்பெரிய பக்கபலமாக, குறிப்பாக ஆயுதங்கள் எல்லாம் நான் தான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரியான ஒரு 48 நிமிட ஒரு உரையாடலை த வயர் அப்படின்ற ஒரு இணையதள பத்திரிகை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் இதற்கு ஒரு மிகப்பெரிய வன்முறை களமாக மாறி இருக்கிறது. மீண்டும் இதுவரைக்கும் ஒரு 10 பேர் இறந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் இன்னும் அரசிற்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமும் அதிர்ச்சி அளிக்கும் விஷயமாக என்னன்னா, ராக்கெட் லாஞ்சர் பயன்படுத்தப்படுகிறது. அதில் வந்து ட்ரோன்லாம் வந்து யூஸ் பண்ணி ஃபைட் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு இஸ்ரேல் டெக்னாலஜி, இந்த மாதிரி ஒரு வளர்ந்துவிட்ட நாடுகளில் இருந்தால் வரும். இது எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்றது அரசுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருக்கிறது. இந்த அளவில் இது போனால் எங்கு எப்படி கட்டுக்குள்ளாவது? அதே மாதிரி இந்த செய்தி ஒரு மிகப்பெரிய அளவில் பரவுகிறது. அது ஒரு போலி செய்தியோ உண்மை செய்தியோ, ஆனால் இது தன்னுடைய குழுவுக்கு எதிராக, நம்மளுடைய சமுதாயத்திற்கு எதிராக இன்னொரு குழுவிற்கு ஒரு அரசாங்கம் உறுதுணையாக இருந்திருக்கிறது என்பதை மக்கள் மிகப்பெரிய அதிருப்தியாக நினைக்கிறார்கள். எனவே இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் வன்முறையாக வெடித்து கொண்டு வருகிறது. மாணவர்கள் இறங்கி போராடுகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய இம்பால் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இது நீதி கேட்டு போராடுகிறார்கள். பெண்கள் அவர்கள் வந்து ஒரு மெழுகுவர்த்தியில் ஒரு தீப்பந்தத்தை ஏந்தி அமைதி வேண்டி நடத்திய ஒரு போராட்டம் நெஞ்சை கனக்கச் செய்கிறது. அவ்வளவு பெரிய நீளமான ஒரு பேரணியை பெண்கள் நிகழ்த்தி காட்டுகிறார்கள். எனவே அங்கு அமைதி வேண்டும் மக்கள் அதிகப்படியாக இருக்கிறார்கள். ஆனால் ஏதோ ஒரு அங்கு இருக்கக்கூடிய இனக்குழு இதை வந்து தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கிறது. குறிப்பாக தற்பொழுது எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ அங்கு ஆயுதம் விற்பனை செய்வதற்கு, நாடுகளுக்கு இடையே ஒரு பிரச்சனை இருந்தால் ஆயுதம் விற்பனை செய்வதற்கென்று ஒரு தனி குழு, ஒரு தனி ஏஜென்சி எப்பவும் உலாவும். அதுபோல மணிப்பூரை பயன்படுத்துவதற்கு கூட தற்பொழுது ஆயுத குழுக்கள் தயாராகி கொண்டிருக்கிறதோ என்கின்ற அச்சம் நமக்கு ஏற்படுகிறது. ஏனென்றால் ஒரு தனி மனிதர்களிடம், ஒரு தனி இன குழுக்களிடம் எப்படி வந்தது ராக்கெட் லான்ச்சர்? இதை மிக நிச்சயமாக கவனம் கொண்டு அரசு தடுக்க வேண்டும். முதலமைச்சரின் உரையாடல் ஒருவேளை உண்மையாக இருக்கும் பட்சத்தில் விரைந்து நடவடிக்கை எடுத்து முதலமைச்சர் பதவியிலிருந்து உடனடியாக அவர் நீக்க வேண்டும். இந்த கலவரம் ஏற்கனவே ஆளும் bjp அரசிற்கு மிகப்பெரிய அளவில் பின்னடைவையும் அவப்பேரையும் தேடித்தந்தது. தொடர்ந்து அதை கண்காணித்து மிக மெதுவாக நடவடிக்கை எடுப்பதன் வழியாக மீண்டும் இது மத்திய அரசிற்கு ஒரு அவப்பேரைத்தான் ஏற்படுத்தி தர வேண்டும். விரைந்து அங்கு அமைதி திரும்ப வேண்டும். அங்கு வாழும் பெண்கள் வேண்டுகின்ற அமைதியை அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அரசு அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த அமைதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதுதான் நாம் விடுக்கும் செய்தியின் நோக்கம். மீண்டும் ஒரு செய்திக்கு பின்னால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.